அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போது வாங்க வந்து நம்ம வந்து ஒரு கார் புக்பன்னி போகும்பொழுது அவர்கிட்ட எப்படி நாம் ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அது என்னென்ன வரி, என்னென்ன எப்படி பேசலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நேராக போங்க, வளைந்து போங்க, இந்த சந்து பக்கமாக போங்க, காரை வலது பக்கம் ஓரமாக நிறுத்துங்க, வளைந்து போகாதீங்க, காருக்குள்ளே உட்காருங்கள், இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போகாதீங்க, அப்படிலாம் சில சென்டென்ஸ் நம்ம வந்து கார் டிரைவர்கிட்ட பேசுவோம் இல்லையா, அதை எப்படி நம்ம வந்து ஹிந்தியில் பேசலாம், தமிழில் பேசலாம், ஆங்கிலத்தில் பேசலாம்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்டென்ஸ் கொடுத்துருக்க முக்கியமான சென்டென்ஸு. இந்த சென்டென்ஸில் வந்து ஒரு முக்கியமான வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கணும். நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டால் அந்த சில வார்த்தை வந்து முக்கியமான மீனிங் எழுதி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஹிந்தி பேச யூஸ்ஃபுல்லான ஒரு வழியாகும். ஆனால் வந்து இதில் முக்கியமான வார்த்தை எந்த வார்த்தை, அதனால் சென்டென்ஸ் வைஸ் வந்து முக்கியமான வார்த்தையை மட்டும் எழுதி வச்சுட்டு வாங்க ஒரு நோட்டில். இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு சில முக்கியமான வார்த்தைகளும் சில முக்கியமான சென்டென்ஸும் இப்போ இதில் நான் போட்டிருக்கேன். அதாவது காரை பற்றி, கார் ஓட்டுறவங்கள்ட்ட நம்ம பேசுகிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வரியும் நம்ம வந்து எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும், சொல்லி சொல்லி பார்க்கணும். அதிகமாக வந்து எந்த ஒரு மொழியை நம்ம கற்றுக்கொள்வதற்கு ரிப்பீட்டடாக சொல்லி சொல்லி பார்க்கணும், எழுதி எழுதியும் பார்க்கணும். அதாவது வந்து இந்த சென்டென்ஸை வந்து அடிக்கடி சொல்லி பார்க்கும்பொழுது, எழுதி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து அது வந்து எப்படி அதை பேசலாம், பயன்படுத்தலாம் அந்த வார்த்தைகள்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா. ஒவ்வொரு வரைக்கும் நம்ம வந்து சில முக்கியமான வார்த்தைகளை எழுதி வைக்கிறது நல்லது. அதனால் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து ஒரு பத்து சென்டென்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் வந்து நம்ம வந்து பொதுவாக எங்கே போனாலும் சரி தான், நம்ம திடீர்னு ஒரு கார் டேக்ஸி புக் பண்ணுறோம் அப்படின்னா சில இடத்துக்கு போகும்போது இங்கிலீஷ் பேசவும் தமிழ் பேசவும் அதே மாதிரி ஹிந்தி பேசவும் யூஸ்ஃபுல்லான ஒரு சென்டென்ஸ் இந்த சென்டென்ஸு. அதனால் வந்துட்டு வாங்க ஒவ்வொரு சென்டென்ஸாக நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேராக போ, அதுக்கு வந்து இங்கிலீஷில் ஹோ ஸ்ட்ரைட், ஹோ ஸ்ட்ரைட். அதே மாதிரி ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சீதே ஜா வோ, சீதே ஜா வோ, சீதே ஜா வோ அப்படின்னு சொல்கிறது. இந்த சீதே, அந்த சீதேங்கிறது வந்து நேராக, ஜாவோன்னா போ, ஜாவோன்னா போ. இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா சீதே அப்படிங்கிறது எழுதி கொள்ள வேண்டிய வார்த்தை. சீதேன்னு அந்த சீதே என்ற வார்த்தையை நீங்கள் எழுதி கொ எழுதி வச்சுக்கணும். சி சீதே ஜாவ், சீதே சலோ, நேராக போ அப்படிங்கிறது வந்து இந்த வ இந்த சென்டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து ஜாவோ அப்படிங்கிறது வந்து போன்னு தனியாக எழுதி வச்சுக்கோங்க. சீதேங்கிறது நேராக எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா வளைந்து போ, பெண்ட் ஓவர். வளைந்து போ அப்படின்னா பெண்ட் ஓவர். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா முடேம், முடேம். அதுக்கு வந்து முடேம் மட்டும்தான். இந்த முடேம் என்னடா இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா முடேம்னா வளைந்து போங்கிறது மட்டும்தான். அதனால் மு டே இம் முடேம். இந்த வந்து டாவில் பார்த்தீங்கன்னா நாலு டா இருக்குது. அதாவது டா இட்ட ட ட அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டா இட்ட ட, அந்த டாங்கிற சவுண்டு தான் இது முடியும் அப்படின்னு சொல்கிறது. மு டேம் முடியும். இதை வந்து வளைந்து போ அப்படிங்கிறது சொல்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளைந்து போங்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான். அதை நல்லா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வார்த்தை பாருங்கள், வந்து இந்த சந்து பக்கமாக போ அப்படிங்கிறது. Go towards this way alley, go towards this alley, go towards this alley. இதில் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா is கலிஹி ஓர் ஜாவோ, is கலிகி ஓர் ஜாவோ, is கலிகி ஓர் ஜாவோ, is கலிகி ஓர் ஜாவோ அப்படிங்கிறது. இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் வந்து இஸ்னா இந்த, அதாவது கலிங்கிறதை முக்கியமாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த கலி அதாவது கேஏ, அதாவது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கா இக்கு க கன்னு சொல்லுவோம். இதில் நாலு கா இருக்குது, அதில் கலி இதை பக்கம் எழுதி வந்து இதில் கலிங்கிறது சந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், காரை வேகமாக ஓட்டுங்க. Drive the car fast, driver the car fast. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காடி தேஜ் சலாவோ, காடி தேஜ் சலாவோ. இதில் வந்து காடிங்கிறத நம்ம காரைன்னு சொல்லலாம். கா அதை டைரெக்டாக நம்ம காருன்னு சொல்லுவோம்ல, அதை காரைன்னு சொல்லலாம். காடிங்கிறது ஒரு வாகனத்தை குறிக்கிறது தான், அது காடின்னு சொல்லலாம். காடினா காரு தான். அப்போ காடி தேஜ் சலாவோ அப்படிங்கிறது இதில் வந்து எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா காடி, காடினா கார், காடி, காடினா காடினா கார், தேஜ்னா வேகமாக, இது எழுதி வச்சுக்கோங்க. காடி தேஜ் சலாவோ. அடுத்தது பாருங்கள், காரை வலது பக்க ஓரமாக நிறுத்துங்கள். Park the car on the right side, park the car on the right side. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காடிக்கோ தாயிம் ஓர் பார்க் கரேம், காடிக்கோ தாயிம் ஓர் பார்க் கரேம். இந்த அவு ஓருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஓரமாக, அதை எழுதி வச்சுக்கோங்க. காடிங்கிறது கார் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் வந்து எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா தாயிம்னா வலது பக்கம், ஓர்னா ஓரமாக. இதில் வந்து ஓருங்கிற வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓர்னா ஓரமாக அப்படிங்கன்னா ஒரு அது வந்து ஓரமாக நிறுத்துங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓரமாக அப்படிங்கிறது தான் ஓரு. அப்போ காடிக்கோ தாயும் ஓர் பார்க்கரீம், பார்க்குனா நிறுத்துதல், ஓகேங்களா. கரேனா செய்யறது. அப்போ பார்க்கரீம் நிறுத்து செய்யுங்க, காரை வலது பக்க ஓரமாக நிறுத்துங்கள். காடிக்கோ தாயும் ஓர் பார்க்கரீம். அடுத்தது பாருங்கள், வளைந்து போகாதே, don't bend. வளைந்து போகாதே, don't bend அப்படிங்கிறது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஜுகா மத். ஜுகாங்கிறது வளைந்து, மத்துனா வேண்டாம், போகாத. மத்துங்கிறது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது வந்து நெகட்டிவாக இருக்கிறது எல்லாத்துக்குமே அதை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடியது மத்துங்கிறது காமனாக. ஜுகா மத்து, அதாவது பாசிட்டிவ் சென்டென்ஸ் நெகட்டிவ் சென்டென்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அதில் நெகட்டிவ்ங்கிறத மட்டும் இதில் வந்து ட நீங்கள் don't don't நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் மத் மத் மத்துனா டோன்ட்டுன்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மத்துனா வேண்டாம் வேண்டாம், போகாத போகாத அப்படிங்கிறது. இதில் எழுதி கொள்ளக்கூடியது ஜூக்காங்கிறது வளைந்து, மத்துங்கிறது வேண்டாம். நெக்ஸ்ட்டு காருக்குள்ளே உட்காருங்கள். Sit inside the car, sit inside the car, sit inside the car. இதில் வந்து பார்த்திங்கன்னா காடிக்கோ அந்தர் பைட்டோ, காடிக்கோ அந்தர் பைட்டோ அப்படிங்கிறது காடினா காரு. இதில் ஏற்கனவே எழுதி வச்சுருப்பீங்க. இதில் முக்கியமாக எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பாருங்கள், அந்தர். அந்தர்னா உள்ளே, அந்தர்னா உள்ளே, பைட்டோ உட்காருங்கள், பைட்டோ உட்காருங்கள். இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பாருங்கள், அந்தர்னு போட்டு அதை எழுதி வச்சுக்கோங்க. அந்தர்னா இன்சைடு, அந்தர்னா இன்சைடு, பைட்டோனா சீட், பைட்டோனா சீட்டு, பைட்டோனா சீட்டு. இதில் வந்து அந்தர் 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 அப்படின்னு சொல்லி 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 எழுதுங்க. அதே மாதிரி அந்தர்னா இன்சைடு, அந்தர்னா இன்சைடு, அந்தர்னா இன்சைடு, உள்ளே அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. பைட்டோனா உட்காரு, பைட்டோனா உட்காரு, பைட்டோனா உட்காரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. காடிக்கும் அந்தர் பைட்டோ அப்படிங்கிறது காருக்குள்ளே உள்ளே உட்காருங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த பக்கமாக போங்க அப்படிங்கிறது go this way, go this way. இந்த பக்கமாக போங்க, இந்த பக்கமாக போங்க, ஹோ this way. இதுக்கு ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா is தரப் சே ஜாயிம், is தரப் சே ஜாயிம். Is the is இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா இஸ்னா இந்த, தரப்னா பக்கமாக, இந்த பக்கமாக. சேங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழியில் எட்டு வேற்றுமைகள் இருக்குது. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம். அதே மாதிரி இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கேஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹே கேஸ், சிஏஎஸ்சி கேஸ். அதே மாதிரி அதே மாதிரி ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா காரக்குன்னு சொல்லுவாங்க. ஹிந்தி மொழியில் காரக். அப்போ இந்த காரக்கில் வந்து ஹிந்தி மொழியில் காரக்கில் எட்டு காரக்கு இருக்குது. அதில் சேங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காரக்கில் வரும். சேங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு காரக்கில் வரும். சேன்னா இப்போ இதில் வந்து இருந்து இந்த பக்கம் இந்த தர இந்த பக்கத்தில் இருந்து சொல்லலாம், இந்த பக்கமாகன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதில் வந்து இஸ் தரப் சே ஜாயே அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? இதில் இஸ் தரப்னா இந்த பக்கம்னு எழுதி வச்சுக்கோங்க. சே சேனா இருந்துன்னு சொல்லி எழுதி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் போகாதீங்க, don't go this way, don't go this way. இந்த பக்கம் போகாதீங்க, don't go this way. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மத்துங்கிறது நெகட்டிவ்ல யூஸ் பண்ணுற ஒரே ஒரு இது மத் ஹிந்தி மொழியில். Is தரப் சே, is தரப் மத் ஜாவோ, is தரப் மத் ஜாவோ, is தரப் மத் ஜாவோ. இந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் போகாத. Is தரப் மத் ஜாவோ அப்படின்னா மத்னா போக வேண்டாம், மத் ஜாவோனா போக வேண்டாம்.
இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா மத்ஜாவோ போக வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. மத்னா போக வேண்டாம், ஓகேங்களா? இப்போ இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு பத்து சென்டென்ஸ் நான் எழுதி போட்டிருக்கேன். இந்த பத்து சென்டென்ஸும் பத்து சென்டென்ஸும் நீங்கள் எழுதி எழுதி சொல்லி பார்க்கணும். முக்கியமான வார்த்தைகளை ரிப்பீட்டடாக நம்ம வந்து மனசுக்குள்ளே சொல்லி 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 பார்க்கணும். ஸோ அதே மாதிரி ரிப்பீட்டடாக இதை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக எழுதும்போது உங்களுக்கு எந்தெந்த வார்த்தைக்கு எந்தெந்த எழுத்துன்னு புரியும். ஏன்னா வர்ணமாலா ஃபிஃப்டி டூ லெட்டர்ஸ், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழு வீடியோவும் பாருங்கள். நன்றி, வணக்கம், தன்யவாத்.